Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic sea animals, கடல் உயிரினங்கள். Sea horse, கடல் குதிரை. Seal, கடல் நீர்நாய். Octopus, octopus. Stingray, திருக்கை மீன். Star fish, நட்சத்திர மீன். Whale, திமிங்கலம். Squid, கணவாய் மீன். Sea lion, கடல் சிங்கம். Sea turtle, கடல் ஆமை. Oyster, சிப்பி. Dolphin, dolphin. Crab, நண்டு. Prawn, இறால். Shark, சுறா மீன். Eel, விலங்கு மீன். Thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.